குடும்பத்தினர் இதோ வீர வணக்கம் செலுத்த வந்து கொண்டிருக்கிறார்கள்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர திருமகனாருக்கு வீர வணக்கம் செலுத்துவதற்காக வீர தியாகியாரின் குடும்பத்தினர் இதோ அஞ்சலி செலுத்த வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இரட்டை கொலையை தகர்த்தெறிந்த வீர வணக்கம்.
அவர்கள் அனைவரையும் பண்பாட்டு கழகத்தின் சார்பாக வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம். வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
சமநிலை சமுதாயத்திற்கு, சமநிலை சமுதாயத்திற்கு உயிர் தியாகம் செய்த மாவீரருக்கு வீர வணக்கம்,
வீர திருமகனை இப்புவிக்கு ஈன்றளித்த தியாகியாரின் குடும்பத்தினர் இதோ இங்கே அஞ்சலி செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம். வீர வணக்கம், வீர வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். மாவீரருக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
வீர திருமகனை இவ்வுலகிற்கு ஈன்றளித்த தியாகியாருடைய குடும்பத்தினர் இதோ நினைவிடத்தில் தியாகியாருக்கு நினைவஞ்சலி செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
தியாகியாருக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், வணக்கம். தியாகியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம்.
சமநீதி போராளிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
சமநீதி போராளிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
நீங்க நின்றுட்டீங்க, நாங்க எங்க போய் நிக்கிறது? வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். இமானுவேல் சேகரருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். செல்லூர் சீமானுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தேவேந்திர தலைவருக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
வீரம் விளைந்த மண்ணாம் செல்லூரிலிருந்து வீர தியாகியை இவ்வுலகிற்கு ஈன்றளித்த தியாகியாரினுடைய குடும்பத்தினர் நினைவிடத்தில் நினைவேந்தல் செய்து வருகின்றனர்.
தியாகியாருக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், உலகம் புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். தியாகியாருக்கு புகழ் வணக்கம். ஆண்டாடிமை முறையை ஒழித்து கட்டிய, ஆண்டாடிமை முறையை ஒழித்து கட்டிய தியாகியாருக்கு புகழ் வணக்கம், தியாகியாருக்கு புகழ் வணக்கம், தியாகியாருக்கு புகழ் வணக்கம்.
தாயாருக்கு புகழ் வணக்கம்.
சமநீதி போராளிக்கு, சமநீதி போராளி தியாகியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
அதைத் தொடர்ந்து தியாகியாருக்கு நினைவேந்தல் செய்வதற்காக TLC அவர்கள் இங்கே தியாகியாருக்கு நினைவேந்தல் செய்ய அவர்களுடைய சக திருச்சபையோரோடு இங்கே காத்துக் கொண்டிருக்கிறார்கள். தியாகியாருக்கு இன்னும் சிறிது நேரத்தில் TLC Lutheran திருச்சபையின் சார்பாக வீர வணக்கம் செலுத்தவிருக்கிறார்.
வணக்கம், வீர வணக்கம். தியாகியார் குடும்பத்தின் சார்பாக வீர வணக்கம், வீர வணக்கம்.
வருக என அன்போடு வரவேற்கின்றோம். அவர்களோடு வந்திருக்கக்கூடிய குடும்பத்தினரையும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.